விதியினால் பெடை மணக்கும் மென்னடைய அன்னங்காள் மதியினால் குறள் மாணாய் உலகிறந்த கள்வர்க்கு மதியிலேன் வல்வினையே மாளாதோ என்றுறுத்தி மதியெலாம் உள்கலங்கி மயங்குமால் எண்ணீரே எண்ணீர்மை கண்டிரங்கி இது தகந்தென்னாத எண்ணீல முகில்வண்ணர்க்கு என் சொல்லி யான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனியவர்கண் தங்காதென் றொருவாய்சொல் நன்னீல மகன்றில்காள் நல்குதிரோ நல்கீரோ நல்கித்தான் காத்தளிக்கும் பொழில் ஏழும் வினையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனைக் கண்டக்கால் மல்குநீர் புனற்படப்பை இரைதேர்வண் சிறுகுருகே மல்குநீர் கண்ணேற்கோர் வாசகம் கண்டருளாயே. அருளாத நீர் அருளி அவர் ஆவி துவராமுன் அருள் ஆழி புட்கடவீர் அவர் வீதி ஒருநாள் என்று அருள் ஆழி அம்மானைக் கண்டக்கால் இது சொல்லி அருள் ஆழி வரிவண்டே யாமும் என் பிழைத்தோமே என் பிழை கோப்பது போலப் பனிவாடை ஈர்கின்ற என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு என் பிழைத்தாள் திருவடியின் தகவினுக்கென் றொருவாய் சொல் என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வளர்த்த நீ அலையே. நீ அலையே சிறுபூவாய் நடுமாலர்க்கென் தூதாய் நோய் எனது நுவல் என்ன நுவலாதே இருந்தொழிந்தாய் சாயலொடு மணிமாமை தளர்ந்தேன் நான் இனி உனது வாய் அலகில் என் அடிசில் வைப்பாரை நாடாயே. நாடாத மலர்நாடி நாள்தொறும் நாரணன்தன் வாடாத மலர் அடிக்கீழ் வைக்கவே வகுக்கின்று வீடாடி வீற்றிருத்தல் வினை அற்றதென் செய்வதோ ஊடாடிப் பனிவாடாய் உரைத்தீராய் எனதுடலே. உடல் ஆழி பிறப்பு வீடு உயிர் முதலா முற்றுமாய் கடலாழி நீர் தோற்றி அதனுள்ளே கண் வளரும் அடலாழி அம்மானைக் கண்டக்கால் இது சொல்லி விடலாழி மடநெஞ்சே வினையோம் ஒன்றாம் அளவே. அளவியன்ற ஏழ் உலகத்தவர் பெருமான் கண்ணனை வளவயல் சூழ் வண் குரூர் சடகோபன் வாய்ந்துரைத்த அளவியன்ற அந்தாதி ஆயிரத்துள் இப்பத்தின் வள உரையால் பெறலாகும் வான் ஓங்கு பெருவளமே. வளஏழ் உலகின் முதலாய வானோர்க் கிறையை அருவினையேன் களவேழ் வெண்ணெய் தொடுவுண்ட கள்வா என்பன் பின்னையும் தளவேழ் முறுவல் பின்னைக்காய் வல்லான் ஆயர் தலைவனாய் இல ஏரேழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்துனைந்தே. நினைந்து நைந்துள் கரைந்துருகி இமையோர் பலரும் முனிவரும் புனைந்த கண்ணி நீர்ச் சாந்தம் புகையோ டேந்தி வணங்கினால் நினைந்த எல்லாப் பொருட்கட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே மனம்செய் ஞானத்துன் பெருமை மாசு நாதோ மாயோனே. மா யோனிகளாய் நடைகற்ற வானோர் பலரும் முனிவரும் நீயோனி களைபடையென்று நிறைதான் முகனைப் படைத்தவன் சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகள் எல்லாம் திருவடியால் தாயோன் எல்லா எவ்வுயிர்க்கும் தாயோன் தானோர் உருவனே. தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மற்றும் மற்றும் முற்றுமாய்த் தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள் கண்வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம் பெருமானே. மானை நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா கூனே சிதைய உண்டைவில் நிறுத்தில் தெரித்தாய் கோவிந்தா வானோர் ஜோதி மணிவண்ணா மதுசூதா நீ அருளாய் உன் தேனே மலரும் திருப்பாதம் சேரும் ஆறு வினையேனே. வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா மனைசேர் ஆயர் குல முதலே மாமாயனே மாதவா சினையேழ் தழைய மா மராமங்கள் ஏழும் எய்தாய் சீர்தீரா இணையா இணையப் பெயரினாய் என்று நைவன் அடியேனே. அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதல் ஆர்க்கும் அரியானை கடிசேர் தண்ணம் துழாய் கண்ணி புனைந்தான் தன்னைக் கண்ணனை செடியார் ஆக்கை அடியாரைச் சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் அலற்றுவன் இதனில் மிக்கோர் அயர்வுண்டே. உண்டாய் உலகேழ் முன்னமே உமிழ்ந்து மாயையால் புக்கு உண்டா வெண்ணெய் சிறு மனிசர் உவலை ஆக்கை நிலையெய்தி மந்தான் சோர்ந்த துண்டேலும் மனிசர்க்கா ரும்பீர் சிறிதும் அண்டா வண்ணம் மண்கரைய நெய் ஊன்மருந்தோ மாயோனே. மாயோம் தீய அளவலைப் பெரு மா வஞ்சப் பேய் வீய தூய குழவியாய் விடபால் அமுதா அமுது செய்திட்ட மாயன் வானோர் தனித் தலைவன் மலராள் மைந்தன் எவ்வுயிர்க்கும் தாயோன் தம்மான் என் அம்மான் அம்மா மூர்த்தியைச் சார்ந்தே. சார்ந்த இரு வல்வினைகளும் சரித்து மாயப் பற்று அறுத்து தீர்ந்து தன் பால்மனம் வைக்கத் திருத்தி வீடு திருத்துவான் ஆர்ந்த ஞானச் சுடராகி அகலம் கீழ் மேல் அளவிறந்து நேர்ந்த உருஆய் அருஆகும் இவற்றின் உயிராம் நெடுமாலே. மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்றென்று மாலே ஏறி மாலருளால் மன்னுகூர்ச் சடகோபன் பால்எய் தமிழர் இசைகாரர் பத்து பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே.